தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. எல்லா புகழும் நம் அனைவரையும் படைத்து நமக்கான ரிஸ்குகளை அழகான முறையில் அள்ளி கொடுக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்துண்டாகட்டுமாக. அவருடைய சாந்தியும் சமாதானமும் நம் உயிரில் மேலான ஹபீபே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், நாயகத்தின் அடிச்சுவடுகளை இன்னளவு கூட அடிபுரளாமல் அப்படியே பின்பற்றின அந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், நல்லோர்கள், நாதாக்கள், இங்கு குழும்பிருக்கக்கூடிய நம்மவர்கள், இன்னும் உலகத்தில் வாழக்கூடிய முஃமினான முஸ்லீமான ஆண் பெண் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். என்னுடைய வாழ்த்துரையை துவங்குவதற்கு முன்னால் இப்பட்டமளிப்பு விழாவுக்கு தலைமை தாங்கி இருக்கக்கூடிய ஹாஜி பீர் ஜாஃபர் அவர்களுக்கும் மற்றும் இங்கு பேருரை நிகழ்த்த வந்திருக்கக்கூடிய உஸ்தாதுனா சையத் ஈசா ஃபைசி ஹசரத் அவர்களுக்கும், சிறப்புரை நிகழ்த்த இருக்கக்கூடிய ஹாஃபில் எஸ் முகமது யூசுப் சிராஜி ஹசரத் அவர்களுக்கும் மற்றும் இம்மேடையின் அலங்காரமாய் அமர்ந்திருக்கும் அத்தனை உலமா பெருமக்களுக்கும், பட்டம் வாங்கும் மாணவிகளுக்கும், அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் மற்றும் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை அதற்கு பதிலை எதிர்பார்த்தவனாக தங்களுக்கு முன்னால் சமர்ப்பணம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, முதலாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா, அதுவும் இந்த அரங்கம் என்பது ஒரு மதரசாவை உருவாக்கிய மிகப்பெரிய ஒரு பாணியினுடைய பேரில் இந்த அரங்கம் அமைந்திருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயமும் கூட. ஏன்னா சாதாரண ஒருவருடைய பெயரோடு இந்த அரங்கம் ஆரம்பிக்கப்படலை.
ஹசரத் அவருடைய பணி என்பது சாதாரணமானது அல்ல என்று இர்ஃபான் உதா என்கின்ற அந்த கல்லூரியினுடைய நிலை திருப்பூருக்கு மிக முக்கியமான ஒன்று. இர்ஃபான் உதா அதனுடைய ஸ்தாபகராக இருந்து பல மாணவர்களை உருவாக்கி தாராபுரத்தினுடைய அடையாளமாய் இருக்கக்கூடிய அந்த இர்ஃபான் உதாவுடைய பாணியினுடைய பெயரில் இந்த மஜ்லிஸ், இந்த நிகழ்வு இருப்பது என்பது மிகவும் மகிழ்ச்சிக்குரியதாக. அல்லாஹு தாலா ஹசரத் அவருடைய கல்வியைப் போலவே இங்கு பட்டம் வாங்கக்கூடிய அத்தனை மாணவருடைய கல்வியும் அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. பட்டம் வாங்கக்கூடிய மாணவிகளுக்கு ஒரு சின்ன நசியத்து தான். நசியத்தை சொல்ற அளவுக்கு பெரிய ஆளெல்லாம் கிடையாது, ஒரு சின்ன இதுதான். என்ன அப்படின்னாக்கா, பட்டம் வாங்கக்கூடிய மாணவிகள் பட்டம் வாங்கும் வரைக்கும் அந்த தர்த்தீபோடு இருக்கக்கூடிய சூழல்கள் எல்லாம் இருக்கிறது. பட்டம் வாங்கிவிட்டால் அதற்கு பின்னால் உண்டான நிலைகள் என்பது அப்படியே தலைகீழாக இருக்கக்கூடிய சூழல்கள் பல இடங்கள்ல நம்ம பார்க்கிறோம். ஆலிமாக்கள் முபல்லிகா பட்டம் வாங்கக்கூடியவர்கள் அந்த பட்டம் வாங்கியதற்கு பின்னாலும் கூட அதே மாஹூலில் எப்படி நாம் ஓதுகின்ற பொழுது தொழுகை, இபாதத் அது உண்டான விஷயங்களில் இருக்கிறோமோ அதே போல் பட்டம் வாங்கியதற்கு பின்னாலும் அதே நிலையில் நீங்கள் நிலைத்து இருப்பது என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். ஏன்னா இன்னைக்கு பட்டம் வாங்குறோம், பட்டம் வாங்கினதுக்கு பின்னாடி நிலைகள் எல்லாம் அப்படியே மாறிடுது, தொழுகிறது இல்லை, நிறைய பக்கம் அந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் வருது. ஆலிமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, ஆனா அதுக்கு பின்னாடி உண்டான நிலைகள் எல்லாம் தொழுகை இல்லை, இபாதத் இல்லை, நாங்க ஆலிமான்னு சொல்லி நிக்கா முடிச்சோம், ஆனா அந்த பிள்ளை வந்துட்டு தொழுக மாட்டேங்குது, பத்து மணிக்கு எந்திரிக்கிறது, இப்படி நிறைய பிரச்சனைகள் வருது. அப்போ ஓதுவதை எதற்காக என்று சொன்னால் மார்க்கத்தின் மீது உறுதியாக இருப்பதற்காகத்தான் ஓதுவது. பொதுவாகவே பெண்களுக்கு என்ற கல்வி என்பது இஸ்லாத்தில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்குது. காரணம், ஒரு பெண் சரியாக இருந்தால் அந்த குடும்பத்தையே சரியான விதத்தில் ஆக்கிவிடலாம். ஒரு பெண் தலைவி என்பவள் சரியாக இருந்தால் அந்த குடும்பம் எவ்வளவு தூரத்திற்கும் சீரு கெட்டு இருந்தாலும் சரி, அதை சரியான முறையில் வழி நடத்துவதற்கு ஒரு பெண் வீட்டில் சரியாக இருந்தால் போதும். அதுவும் ஆலிமாவாக இருந்தால் குடும்பத்தையே மார்க்கப்பட்டுள்ள ஒரு குடும்பமாக மாற்ற முடியும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல மார்க்கப்பட்டுள்ள குடும்பம் என்பது ரொம்ப ரொம்ப அரிதான விஷயமா தான் இருக்குது. நிறைய வீடுகள்ல இல்ல, குர்ஆன் ஓதக்கூடிய வளமை இல்ல, திக்ரு செய்யக்கூடிய வளமை இல்ல. அது இதெல்லாம் போயிட்டு அப்படியே டோட்டலா மாறி சீரியலுக்குள்ளேயும் செல்போனுக்குள்ளேயும் முடங்கி இருக்கக்கூடிய சூழல் உருவாயிருச்சு. அப்போ அதை மாத்தி அமைக்கணும் அப்படின்னாக்கா வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் அதை சரியான முறையில, ஆலிமாக்கள் அதை சரியான முறையில தன்னுடைய குடும்பத்தை வழி நடத்தணும். தன்னுடைய தந்தையாக இருந்தாலும் சரி, தொழுகையாளியாக இல்லை என்றால் தன்னுடைய தந்தைக்கு தொழுகை ஏற்றி வைக்க வேண்டும். அதே போல் தாய் தொழுகவில்லை என்றால் தாய்க்கு தொழுகை ஏற்றி வைக்க வேண்டும். தானும் தொழுக வேண்டும். அதற்கு பின்னால் திருமணத்திற்கு பின்னால் தன்னுடைய குடும்பத்தையும் அதற்கு குழந்தைகளையும் சரியான முறையில் வளர்த்தெடுக்க வேண்டும். பெண் கல்வி என்பது
ஒரு குடும்பத்தை சரியான முறையில் அமைத்தால் அதற்கு பின்னால் உண்டான வாழ்க்கை என்பது, சமூகம் என்பது எல்லாம் சரியான முறையில் இருக்கும் என்பதுதான் பெண் கல்வியினுடைய அவசியம். நம்ம சாதாரணமா பெண்கள் கல்வின்னு சொல்லிட்டு போயிடுறோம். ஆனால் பெண் கல்வி என்பது அது சரியான முறையில் இருக்குகின்ற பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண் சரியான முறையில் தீனை சார்ந்து அந்த கல்வியை கற்று அந்த குடும்பத்தில போதிக்கின்ற பொழுது அந்த ஒழுக்கம் என்பது வெளியே வந்து இருக்கும். இப்படி ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குகின்ற பொழுது அந்த ஒழுக்கம் வெளியே வந்து இருக்கும். இன்னைக்கு வெளியே இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் வீட்டுக்குள்ளேயும் நிலைகள் அப்படித்தானே இருக்குது. இன்னைக்கு குழந்தைங்க முன்னாடி என்ன பார்க்கணும், அவங்க முன்னாடி என்ன பேசணும், அவங்கள்ட்ட என்ன சொல்லணும், இதெல்லாம் தெரியறதில்லை. அப்போ மார்க்கம் தெரிகின்ற பொழுது, கல்வியோடு இருக்குகின்ற பொழுது, ஒரு பெற்றோர்கள் கல்வி சார்ந்த விஷயமோடு இருக்குகின்ற பொழுது அது சரியான முறையில் இருக்கும். அதனால் இங்கு பட்டம் வாங்கக்கூடிய ஆலிமாக்களுக்கு நான் சொல்வது, நீங்கள் பட்டம் வாங்குவதோடு நான் ஆலிமா என்று இருந்து விடாதீர்கள். உங்கள் பணிகளை உங்களுடைய குடும்பத்தில் செய்யுங்கள். நீங்க மதரசாக்களை போய் செய்யுங்க, செய்யாம போங்க, அது தேவையில்லை. உங்களுடைய குடும்பங்களில் நீங்கள் உங்களுடைய பணிகளை சரியான முறையில் செய்யுங்கள். உங்களுடைய தாய்க்கும் சரி தந்தைக்கும் சரி, திருமணமானதற்கு பின்னால் அவருடைய போகக்கூடிய நேரத்திலும் சரி, நீங்கள் உங்கள் பணியை சரியாக செய்யுங்கள். மார்க்கப்பட்டுள்ள குடும்பங்களை உருவாக்குங்கள். அதுதான் இந்த சமூகத்தை சரியான முறையில் வழிநடத்தும் என்பதை உங்களுக்கு நான் நினைவுபடுத்துகிறேன். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட சிறந்த ஆலிமாக்களாக உங்களை அல்லாஹ் ஆக்கி வைக்கட்டும். அப்படிப்பட்ட சிறந்த மாணவிகளாக அல்லாஹு தாலா உங்களை ஆக்கி வைக்கட்டும். இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்த என்னுடைய அருமை நண்பர் இப்ராஹிம் அசத் அவர்கள் மிகச்சிறந்த போராளி அப்படிதான் சொல்லணும். நிறைய போராட்டங்கள், அவருடைய வாழ்க்கையை நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா போராட்டத்துக்குள்ளேயே தான் சுத்திட்டு இருக்கிறோம். ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு போராட்டம், யாரோ ஒருத்தர் எதிர்த்துட்டு அப்படிதான் இருக்கும். போராளி அவருக்கு வைக்கணும்னாக்கா முன்னாடி அவருக்கு ஏதாவது பட்டம் கொடுக்கணும், போராளின்னு பட்டம் கொடுக்கணும். அந்த போராட்டத்தோடு இந்த ஒரு போராட்டத்தையும் கையில் எடுத்திருக்கிறாரு. சிறப்பான முறையில நான்கு முத்துக்களை உருவாக்கி இருக்கிறாரு. அல்லாஹு தாலா இந்த மதரசாவை இன்னும் கியாமத் நாள் வரைக்கும் சிறப்பான முறையிலே மென்மேலும் வளர வைப்பதற்கு அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. பட்டம் வாங்கக்கூடிய அத்தனை ஆலிமாக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் அல்லாஹ்வோட வாழ்த்துக்களையும் துஆக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், பட்டம் பெறும் மாணவிகளுக்கான அற்புதமான நல்லுபதேசத்தை அபுதாஹிர் நூரானி ஹசரத் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். மேலும் அலங்கியம் பெரிய பள்ளிவாசலினுடைய தலைமை இமாமாக முன்னாள் இமாம் ஹசரத் ஹசன் ஹசரத் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.